போச்சு, மொத்தமும் போச்சு. மாணவி விவகாரத்தில் நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்ட நீதிபதி. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. சிபிஐ. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழக மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து வெளியாகும் தகவல்கள் பெண் பிள்ளைகள் பெற்றோர் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகர் திமுக நிர்வாகிதான் என்றும் மாணவி புகாரில் தெரிவித்துள்ள அந்த சார் யார் என்றும் அவரை காப்பாற்ற திமுக அரசு முயற்சி செய்வதாகவும் பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பி வருகின்றன. இந்த நிலையில் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று பெண் வழக்கறிஞர் மற்றும் பாஜக தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஏற்றுக்கொண்ட சென்னை ஐகோர்ட் நீதிபதிகளான S M Subramaniam, V Lakshmi Narayanan தலைமையிலான அமர்வு தாமே முன்வந்து வழக்கை விசாரணை செய்ய தொடங்கியுள்ளது. நேற்றைய விசாரணையில் தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கும் சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்து உள்ளனர். குறிப்பாக வழக்கின் ஆரம்ப விசாரணையிலேயே அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிடும் போது உடனடி கைது நடவடிக்கை எடுத்த போலீசாரை பாராட்டாமல் மூன்றாவது நாள் சிபிஐ விசாரணை கோரி வழக்கு தாக்கல் செய்துள்ளனர் என்று தெரிவிக்க, குற்றத்தை தடுக்க வேண்டியது அரசின் கடமை, ஒருவரை கைது செய்ததற்காக பாராட்ட வேண்டும் என எப்படி சொல்ல முடியும் என பதில் கேள்வி எழுப்பினர். மேலும் பெண்கள் ஆண்களுடன் பேசக்கூடாது, அவர்கள் அங்கு சென்றிருக்க கூடாது என்று பேசுவது சட்டவிரோதம். பெண்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது, காதலிப்பது பெண்களின் தனிப்பட்ட சுதந்திரம், பாதுகாப்பு கொடுக்கத்தான் காவல்துறை உள்ளது, குற்றத்தை தடுக்க வேண்டியது அரசின் கடமை, ஒருவரை கைது செய்ததற்காக பாராட்ட வேண்டும் என எப்படி சொல்ல முடியும்? இந்த வழக்கில் புலன் விசாரணை நடக்கும் போதே ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று எப்படி சென்னை காவல் ஆணையர் உறுதி செய்தார்? புலன் விசாரணை அதிகாரி காவல் ஆணையருக்கு கீழ் பணிபுரிபவர். அவர் எப்படி மற்றொருவரை கண்டுபிடிப்பார்? கைது செய்யப்பட்டவர் காலில் பேண்டேஜ் ஏன் போடப்பட்டுள்ளது? பத்திரிகையாளர்களை சந்திக்கும் முன் காவல் ஆணையர் அரசு அனுமதியை பெற்றாரா என்று நீதிபதிகள் கேள்விகளை அடுக்க தொடங்கினார். மேலும் மாணவிகள் பாதுகாப்புக்கு அண்ணா பல்கலைக்கழகம் என்ன செய்து உள்ளது, நிர்பயா நிதி எப்படி செலவு செய்யப்பட்டது என்பது குறித்து அறிக்கை அளிக்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உத்தரவு பிறப்பித்தனர். தற்போதைய நிலையில் பார்த்தால் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றவே அதிக வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றியது குறிப்பிடத்தக்கது.